அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? இந்த துலா ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா கருணையும் கவர்ச்சியும் அதிகம் கொண்டவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதனால் சுக்கிரன் யார்? கலைகளுக்கு வல்லவர். அதனால் கலைகளில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவாங்க. எல்லாரும் கொஞ்சம் நேரம் கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்கன்னா இந்த துலா ராசி அன்பர்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து நிற்பாங்க, அவ்வளோதான். உள்ளதை உள்ளத்தில் உள்ளதை அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எப்பவுமே நியாயத்து பக்கம் அதிகம் நிற்கக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்கள ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க. ஒருத்தரெல்லாம் பழகக்குள்ளே என்ன அப்படின்னு ஆரம்பிக்க முன்னாடி இவங்க போய் ரொம்ப நாள் பழகின மாதிரி ரொம்ப கிட்ட நின்று ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவங்களை இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒருவருடைய குணம் அறிந்து பேசக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப எளிமையாக எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் அடுத்த ஓராண்டு காலமும் இவங்க சந்திக்க இருக்காங்க, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, பொதுவாக இவங்களுக்கு என்னென்ன கிரக நிலை சாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரக நிலை இவங்களுக்கு சாதகமாக இல்லை, தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் வரும், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அல்லது உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஓராண்டு காலம் அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதையும் உங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் தெரியப்படுத்துவீங்க. சரி, உங்களுக்கு அந்த துலா ராசியில் நீங்கள் வந்து துலா ராசிக்காரங்கன்னா நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த வாராகி அம்மன் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலம் எப்படி அமைந்திருக்கு, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த ஆண்டில் ஏதாவது பண வரத்து இருக்குமா, சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பீங்களா, என்ன இந்த ஆண்டில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம்.
வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் ரொம்ப வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. இது மற்றவங்க முன்னாடி இது நடக்கவே நடக்காது, சாத்தியமே இல்லை அப்படின்னு நினச்ச ஒரு விஷயத்த ரொம்ப சாதாரணமாக போய் செய்து முடிச்சுட்டு வருவீங்க. அது உங்கள் மேலே நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் உண்டு பண்ணும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வளர்ச்சி இந்த ஆண்டில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை அது உண்டு பண்ணும். சரி, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தைகளோட கல்விக்காக கொஞ்சம் அதிகம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எங்கேயாவது ஒரு பழமையான ஆன்மீக தலங்களில் இந்த ஆண்டில் சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். பணம் வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். அதே மாதிரி நீண்ட நாளாக உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை சரியாகலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா அந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். குளிர்ச்சியான உணவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. பேசியே பல சாதனைகளை இந்த ஆண்டில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் இந்த ஆண்டில் பல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த ஆண்டில் கிடைப்பாங்க. புதிய முதலீடு செய்யலாமா அல்லது இந்த தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அந்த தொழிலெல்லாம் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக பணிகளை கவனம் செலுத்திக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக வரும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு லாபத்தையும் பெற்றுத்தரும். வீணாக யாருக்கிட்டையும் வந்து அதிகம் பேச வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க.
வீண் பேச்சு உங்களை எதையாவது ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டுரும். அதனால் அதிகமாக யாருக்கிட்டையும் பேசுகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் வீண் வாக்குவாதங்கள், அடுத்தவங்களுடைய பிரச்சனையை கொண்டுட்டு வராதிங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்காக வீட்டில் ஏதாவது விமர்சனங்கள் நடந்தது அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையை வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வராதிங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியம், இந்த துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா, திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகம்லாம் இந்த ஆண்டில் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப நம்பிக்கையுடன் பாடங்களை படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நட்பு வட்டாரங்கள் இந்த ஆண்டில் கிடைக்கும். நீங்கள் மனம் மகிழும்படியான சம்பவங்கள்லாம் இந்த ஆண்டில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுக்கும்போது ரொம்ப தயக்கம் காட்டுவீங்க. அனைவரிடமே பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய திறமை வெளிப்பட்டாலும் மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக அரசியல்வாதிகள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் வேலை பளு கொஞ்சம் குறைவாக காணப்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திடீர்னு ஒரு சில செலவுகள்லாம் வரும். எல்லா காரியத்திலையுமே நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட கொஞ்சம் மனதுக்குள்ளே மட்டும் இனம் புரியாத ஒரு கவலை, பிரச்சனை இது படிப்படியாக இருக்க தான் செய்யும். அது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கவலையை முடிந்த அளவுக்கு யோகா, தியானம் போன்ற உடற்பயிற்சிகளை செய்து அதை சரி செய்ய பார்த்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய கோபத்தை அடுத்தவங்க கிட்ட வெளிக்காட்டாமல் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக யோசிச்சிங்க அப்படின்னா அதை உங்களால் சரி செய்ய முடியும். பொருள் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைத்தாலும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். மனதிலையும் ஒரு இனம் புரியாத சந்தோஷமும் இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெளிவான முடிவு எடுக்கிறத மட்டும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். எப்பவுமே நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் ஒரு தெளிவாக முடிவெடுப்பாங்க.
அதில் மட்டும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புத்தி தடுமாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூல் செய்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. விசாகம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலாகும். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அதே மாதிரி எந்த ஒரு செயலையுமே ஆராய்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு இறங்குறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.
இந்த ஆண்டு உங்களுக்கு.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஸ்ரீராமருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.